உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள். எங்க உயிர் எழுத்துக்கள் ஆக்கைக்கே காணோம். இங்க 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 தூருக்கு பாரு, தூருக்கு பாரா. சூப்பர். ஆ எடுத்து வைங்க. Very good, super. ஆ எடுங்க இப்போ. சூப்பர். Okay, done. Okay, ஈ எங்க இருக்கு? ஈ எங்க இருக்கு இவன்? ஈ எங்க இருக்கு? சூப்பர். ஈ எடுத்து வைங்க. ஈ எங்க இருக்கு? ஈ எங்க இருக்கு? ஈ வைங்க, இங்க வைங்க. இவன், இவன் ஈ வைங்க, ஈ வைங்க. ஈ ரொம்ப நல்லா பண்றீங்க இவன். சூப்பர் இவன். ஊ எங்க இருக்கு? ஊ எங்க இருக்கு? எங்க இருக்கு? ஊ எங்க இருக்கு? கண்டுபிடிங்க. ஊ எங்க? நோ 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 இவன் இல்ல, அது ஊ இல்ல. ஊ எங்க இருக்கு? ஊ எங்க இருக்கு? ஊ ஊ ஊ இல்ல, ஊ அது இல்லம்மா. ஊ எங்க இருக்கு? இதுதானே ஊ. ஊ வைங்க. ஊ எங்க இருக்கு? வைங்க வைங்க, ஊ வைங்க. ஏ எங்க இருக்கு? ஏ ஏ எங்க ஏ இருக்கு? அங்க இருக்குது, எங்க இருக்கு? ஏ வைங்க, ஏ வைங்க. இது என்னது? ஏ. இது தப்பு. ஏ வைங்க. ஏ வச்சிட்டாங்க. ஏ வைங்க. ஏ.
ஐ எங்க இருக்கு? ஐ ஐ ஐ ஐ ஐ. இங்க இருக்கு ஐ. ஓ ஓ எங்க இருக்கு? ஓ ஓ ஓ எங்க இருக்கு? சூப்பர். ஓ மட்டும் எடுங்க, ஓ மட்டும் எடுங்க. அதை வச்சிடுங்க கீழே. ஓ வச்சிடுங்க. ரொம்ப அழகா வைக்கிறாங்க யுவன். யுவன் கிருஷ் ரொம்ப அழகா வைக்கிறாங்க. ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. ஓ வைங்க. ம் ம் ஔ எங்க இருக்கு? ஔ ஔ ஔ ஔ வைங்க. வைங்க வைங்க. ஔ. Super, very good. அக்கு எங்க இருக்கு? அச்சோ. இப்படி இந்த பக்கம் திருப்பி வைக்கணும். அக்கு. யுவன் கிருஷ் அழகா கைக்கு கண்டு. குழந்தைங்களா, நம்ம இன்னைக்கு உயிரெழுத்துக்கள் 12 ஆயுத எழுத்து 1 பார்க்க போறோம். உயிரெழுத்துக்கள் அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. ஆயுத எழுத்து 1. அக்கு.
Hope you like the videos. Share your friends and subscribe for more videos. Thank you cuties. Love you. Bye bye.